டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா ஐம்பது. பாபிலோனை குறித்தும் கல்தேயரின் நாட்டை குறித்தும் இறைவாக்கினர் எரேமியா வாயிலாக ஆண்டவர் அருளிய வாக்கு. மக்களினத்தார் நடுவே அறிவியுங்கள், பறைசாற்றுங்கள், கொடியேற்றுங்கள், முழக்கம் செய்யுங்கள். பாபிலோன் கைப்பற்றப்பட்டது, பேல் சிறுமையுற்றது, மேரோதோக்கு உடைக்கப்பட்டது, அதன் சிலைகள் சிறுமையுற்றன, அதன் உருவங்கள் உடைக்கப்பட்டன என்று மறைக்காமல் அறிக்கையிடுங்கள். ஏனெனில் வடக்கினின்று ஓர் இனம் அதை எதிர்த்து வரும். அது பாபிலோனை பாழாக்கும், ஒருவனும் அதில் குடியிருக்க மாட்டான். மனிதனும் விலங்கும் அங்கிருந்து தப்பியோடுவர். ஆண்டவர் கூறுகிறார், அந்நாட்களில் அக்காலத்தில் இஸ்ரேல் மக்களும் யூதா மக்களும் சேர்ந்து வருவார்கள், அழுது கொண்டே திரும்பி வருவார்கள். தங்கள் கடவுளான ஆண்டவரை அவர்கள் தேடுவார்கள். அவர்கள் சீயோனை நோக்கிய வண்ணம் அங்கு போகும் வழியை கேட்பார்கள். வாருங்கள், மறக்கப்படாத என்றுமுள்ள உடன்படிக்கை மூலம் ஆண்டவரோடு நம்மையே இணைத்து கொள்வோம் என்பார்கள். என் மக்கள் காணாமல் போன ஆடு போன்றவர்கள். அவர்களின் ஆயர்கள் அவர்களை வழி தவறி போக செய்தார்கள். மலைகள் மேல் அவர்களை கலங்கடித்தார்கள். மலைக்கும் குன்றுக்கும் இடையில் மக்கள் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் உறைவிடத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். பார்த்தவர் எல்லாரும் அவர்களை விழுங்கினர். நாங்கள் குற்றவாளிகள் அல்லர். ஏனெனில் அவர்கள் தங்களின் உண்மையான உறைவிடமும் தங்கள் மூதாதையரின் நம்பிக்கையுமான ஆண்டவருக்கு எதிராய் பாவம் செய்தார்கள் என்று அவர்களுடைய பகைவர் சொல்லிக் கொண்டனர். பாபிலோனினின்று தப்பியோடுங்கள், கல்தேயரின் நாட்டினின்று வெளியேறுங்கள், மந்தைக்கு முன் செல்லும் கிடாய்களைப் போல் இருங்கள். ஏனெனில் நான் வடக்கு நாட்டினின்று பெரிய மக்களினங்களின் திரளை பாபிலோனுக்கு எதிராக தூண்டிவிட்டு பாய்ந்து வரச் செய்வேன். அவை அதற்கு எதிராக படையெடுத்து வர அது கைப்பற்றப்படும். அவர்களின் அம்புகள் வெறுங்கையாய் திரும்பி வராத தேர்ச்சி பெற்ற வீரர் போன்றவை. கல்தேயா சூறையாடப்படும், அதை கொள்ளையிடுவோர் அனைவரும் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். என் உரிமை சொத்தை சூறையாடியவர்களே, நீங்கள் அக்களித்தாலும் அகமகிழ்ந்தாலும் புல் கண்ட இளம் பசும்போல் துள்ளி குதித்தாலும் பொலி குதிரை போல கனைத்தாலும் உங்கள் அன்னை பெரும் அவமானத்துக்கு உள்ளாவாள். உங்களை ஈன்றெடுத்தவள் இகழ்ச்சிக்கு ஆளாவாள். மக்களுள் அவளே கடையளாய் இருப்பாள். வறண்ட வெறுமையான பாலைநிலம் ஆவாள். ஆண்டவருடைய வெஞ்சினத்தால் அது குடியற்றுப் போகும், முற்றிலும் பாழடைந்து போகும். பாபிலோனை கடந்து செல்லும் எவனும் அதிர்ச்சி அடைவான். அதன் தோல்வி கண்டு ஏளனம் செய்வான். வில் வீரர்களே, நீங்கள் அனைவரும் பாபிலோனுக்கு எதிராக எப்பக்கமும் அணிவகுத்து வாருங்கள். அதன் மீது அம்பு எய்யுங்கள், அம்பு மாரி பொழியுங்கள். அது ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துள்ளது. எப்பக்கமும் அதற்கு எதிராக குரல் எழுப்புங்கள். அது சரணடைந்து விட்டது. அதன் கொத்தளங்கள் வீழ்ந்தன, அதன் மதில்கள் தகர்ந்தன. இது ஆண்டவரின் பழிவாங்குதல் ஆகும். நீங்களும் அதனை பழிவாங்குங்கள். அது செய்ததுபோல் நீங்களும் அதற்கு செய்யுங்கள். விதைப்பவனை பாபிலோனினின்று அழித்து போடுங்கள். அறுவடை காலத்தில் அரிவாள் எடுப்பவனையும் வீழ்த்தி விடுங்கள். கொடுங்கோலனின் வாளை முன்னிட்டு அவர்கள் ஒவ்வொருவனும் தம் சொந்த மக்களிடம் திரும்பி போகட்டும். அவர்கள் எல்லோரும் தங்கள் சொந்த நாட்டுக்கே தப்பியோடட்டும். இஸ்ரயேல் வேட்டையாடப்படும் ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாகும். அது சிங்கங்களால் துரத்தியடிக்கப்பட்டது.
முதன் முதலில் அசிரிய மன்னன் அதை விழுங்கினான். இறுதியாக பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் அதன் எலும்புகளை முறித்துப் போட்டான். ஆகவே இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். இதோ, அசிரிய மன்னனை நான் தண்டித்தது போன்று பாபிலோனிய மன்னனையும் அவனது நாட்டையும் தண்டிப்பேன். நான் இஸ்ரயேலை அதன் மேய்ச்சல் நிலத்திற்குத் திரும்ப அழைத்து வருவேன். கர்மேலிலும் பாசானிலும் அது மேயும். எப்பிராயீம் மலைகளிலும் கிலெயாதிலும் அது வயிறு புடைக்கத் தின்னும். அந்நாள்களில் அக்காலத்தில் இஸ்ரயேலில் குற்றத்தைத் தேடிப் பார்ப்பர். ஆனால் ஒன்றும் தென்படாது. யூதாவில் பாவங்களைத் தேடுவர். ஆனால் ஒன்றும் காணப்படாது. ஏனெனில் நான் விட்டுவைத்த எஞ்சியோரை மன்னிப்பேன் என்கிறார் ஆண்டவர். மெரத்தாயிம் நாட்டுக்கு எதிராகப் புறப்படு. பெக்கோதின் குடிகளை எதிர்த்து முன்னேறு. அவர்களை வெட்டி வீழ்த்து. முற்றிலும் அழித்துப் போடு. நான் கட்டளையிட்ட அனைத்தையும் நிறைவேற்று என்கிறார் ஆண்டவர். நாட்டில் போரின் ஆரவாரம் கேட்கின்றது. பேரழிவின் கூக்குரல் ஒலிக்கின்றது. மண்ணுலகு முழுவதற்கும் சம்மட்டியாய்த் திகழ்ந்தது நொறுங்கித் தூள் தூளானது எப்படி? மக்களினங்கள் நடுவே பாபிலோன் பாழடைந்து போனது எவ்வாறு? பாபிலோனே, நான் உனக்குக் கண்ணி வைத்தேன். தெரியாமலே நீ அதில் மாட்டிக் கொண்டாய். நீ கண்டுபிடிக்கப்பட்டுப் பிடிபட்டாய். ஏனெனில் நீ ஆண்டவரை எதிர்த்தாய். ஆண்டவர் தம் படைக்கலக் கொட்டிலைத் திறந்துவிட்டார். தம் கடுங்கோபத்தின் படைக் கருவிகளை வெளிக்கொணர்ந்தார். கல்தேயர் நாட்டில் படைகளின் ஆண்டவராகிய கடவுள் ஆற்ற வேண்டிய அலுவல் இதுவே. எல்லாத் திக்குகளினின்றும் அதை எதிர்த்து வாருங்கள். அதன் களஞ்சியங்களை உடைத்துத் திறங்கள். தானியக் குவியல்போல அதைக் குவித்து வையுங்கள். அதை முற்றிலும் அழித்துப் போடுங்கள். அதில் எதுவும் எஞ்சியிருக்க வேண்டாம். அதன் காளைகள் அனைத்தையும் வெட்டி வீழ்த்துங்கள். அவை கொலைக்களத்திற்குச் செல்லட்டும். அவற்றுக்கு ஐயோ கேடு. அவற்றின் நாள் வந்துவிட்டது. அவற்றின் தண்டனைக் காலம் நெருங்கிவிட்டது. இதோ, அவர்கள் பாபிலோனிய நாட்டிலிருந்து தப்பி ஓடுகிறார்கள். தம் கோவிலை முன்னிட்டு நம் ஆண்டவராகிய கடவுள் பழிவாங்கியதைச் சீயோனில் அறிவிக்க ஓடுகிறார்கள். வில்லாளர்கள் வில்வீரர்கள் அனைவரும் பாபிலோனுக்கு எதிராக வருமாறு அழையுங்கள். அதைச் சுற்றி வளைத்துக் கொள்ளுங்கள். ஒருவனும் தப்பியோட விடாதீர்கள். அதன் செயல்களுக்குத் தக்கவாறு கைம்மாறு செய்யுங்கள். அது நடந்து கொண்டதற்கு ஏற்ப அதை நடத்துங்கள். ஏனெனில் இஸ்ரயேலின் தூயவராகிய ஆண்டவருக்கு எதிராக அது இறுமாப்புடன் நடந்து கொண்டது. எனவே அதன் இளைஞர்கள் தெருக்களில் வீழ்ந்து மடிவார்கள். அதன் படைவீரர்கள் அனைவரும் அந்நாளில் அழிக்கப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். இறுமாப்பு கொண்டவனே, நான் உனக்கு எதிராக இருக்கிறேன் என்கிறார் படைகளின் ஆண்டவராகிய தலைவர். உனது நாள் வந்துவிட்டது. உன்னை நான் தண்டிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. இறுமாப்பு கொண்டவன் இடறிக் கீழே விழுவான். அவனைத் தூக்கிவிட யாரும் இலர். அவன் நகர்களில் நான் தீ வைப்பேன். சுற்றிலுமுள்ள அனைத்தையும் அது சுட்டெரிக்கும். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. இஸ்ரயேல் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். யூதாவில் மக்களும் அவர்களோடு சேர்ந்து துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களை அடிமைப்படுத்தியோர் அனைவரும் அவர்களைக் காவலில் வைத்திருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்ய மறுக்கிறார்கள். அவர்களின் மீட்பர் வலிமை மிக்கவர். படைகளின் ஆண்டவர் என்பது அவர் பெயர். அவரே அவர்கள் வழக்கை நடத்துவார். நாட்டுக்கு அமைதியைக் கொணர்வார். பாபிலோன் குடிமக்களுக்கோ அமைதியின்மையை அளிப்பார். கல்தேயர் மேலும் பாபிலோன் குடிமக்கள் மேலும் அதன் தலைவர்கள் ஞானிகள் மேலும் ஒரு வாள் வரும் என்கிறார் ஆண்டவர். குறி சொல்வோர் மேல் வாள் வரும். அவர்கள் அறிவிலிகளாக மாறுவார்கள். அதன் படைவீரர்கள் மேல் வாள் வரும். அவர்கள் அழிக்கப்படுவார்கள். அதன் குதிரைகள் மேலும் தேர்கள் மேலும் அதன் நடுவே இருக்கும் கூலிப்படைகள் மேலும் வாள் வரும். அவர்கள் பேடிகள் ஆவார்கள். அதன் செல்வங்கள் அனைத்தின் மேலும் வாள் வரும். அவை கொள்ளையடிக்கப்படும். அதன் நீர்நிலைகள் மேல் வாள் வரும். அவை வறண்டு போகும். அது சிலைகள் மலிந்த நாடு. அதன் மக்கள் சிலைப் பைத்தியங்கள். எனவே பாபிலோனில் காட்டுக் கழுதை புலிகளோடு வாழும். தீக்கோழிகள் அங்குக் குடியிருக்கும். மக்கள் என்றுமே அங்குக் குடியேறப் போவதில்லை. காலமெல்லாம் அது குடியிருப்பாரற்றுக் கிடக்கும். கடவுள் சோதோம் கொமோராவையும் அவற்றின் அண்டை நகர்களையும் வீழ்த்தியபொழுது நிகழ்ந்ததுபோல அங்கு எவரும் குடியிருக்க மாட்டார்கள். எவரும் தங்கவும் மாட்டார்கள் என்கிறார் ஆண்டவர். இதோ வடக்கினின்று ஓர் இனம் வருகின்றது. வலிமை வாய்ந்த மக்களினமும் மன்னர் பலரும் மண்ணுலகின் கடை எல்லைகளினின்று கிளர்ந்தெழுகின்றனர். அவர்கள் வில்லும் ஈட்டியும் ஏந்தியுள்ளார்கள். அவர்கள் இரக்கமற்ற அரக்கர்கள். அவர்களின் ஆரவாரம் கடலின் இரைச்சலைப் போன்றது. மகளே பாபிலோன், அவர்கள் போருக்கு அணிவகுத்துக் குதிரைகள் மீது சவாரி செய்து கொண்டு உனக்கு எதிராய் வருகின்றார்கள். அவர்கள் வரும் செய்தி பற்றிக் கேள்வியுற்ற பாபிலோனிய மன்னனின் கைகள் தளர்ந்து போயின. கடுந்துயர் அவனை ஆட்கொண்டது. பேறுகாலப் பெண்ணைப்போல் அவன் தவிக்கின்றான். யோர்தானை அடுத்த காட்டினின்று சிங்கம் செழிப்பான மேய்ச்சல் நிலத்திற்கு வருவதுபோல் நான் அவர்களை அங்கிருந்து திடீரென்று விரட்டியடிப்பேன். நான் தேர்ந்து கொள்பவனை அவனுக்குத் தலைவனாக்குவேன். ஏனெனில் எனக்கு நிகர் யார்? என்னைத் தட்டிக் கேட்பவன் யார்? எந்த மேய்ப்பன் என்னை எதிர்த்து நிற்பான்? எனவே பாபிலோனுக்கு எதிராக ஆண்டவர் தீட்டியுள்ள திட்டத்திற்கும் கல்தேய நாட்டுக்கு எதிராக அவர் கொண்டுள்ள எண்ணங்களுக்கும் செவிகொடுங்கள். மந்தையில் மிகச் சிறிய ஆடுகளும் பின்னமாய் இழுத்துச் செல்லப்படும். ஆட்டுப்பட்டி அதைக் கண்டு உறுதியாய்த் திகைப்படையும். பாபிலோனுடைய வீழ்ச்சியின் ஒலியால் நிலம் நடுங்கும். அதன் கூக்குரல் மக்களினத்தார் நடுவே கேட்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.